வெய்யி வெய்யி மொகரையில
ப்ரோ கேட்ச்.
கெஞ்சி கெஞ்சும் போது நாய் கெஞ்சுற மாதிரி கெஞ்சுங்க.
உனக்கு போய் பீடி கொடுக்கலாமா?
ம்
ரயில் வண்டியாட்ட போக தள்ளுறா சாமி.
இது எப்படி இது? ஏங்க இந்த இந்த சிகரெட் பிடிக்கிற இந்த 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 சீன் அருமையா இருக்குது, எப்படி?
இரு இரு, அந்த பீடி பூரா குடிச்சிட்டு தான் சொல்லுவேன். இரு, கிட்ட வேற சந்தர்ப்பம் கிடைக்காதுல்ல இப்ப குடிக்கிறதுக்கு.
ஏய் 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 ஏன் பிள்ளை கிட்ட வா.
வாயில வைக்காத, நீ வாயில வைக்காத, அவன் வச்சுக்கிட்டான்.
கிட்ட வா பிள்ளை.
ஓ அப்பா கம்முன்னு இருங்க.
ஏன் கிட்ட வா, எதுக்கு நின்றா? வா கிட்ட வா.
ஏமி நாயிர புத்தகத்தினா நோண்டிக்கணுண்டே
உனக்கு தான் உண்டு.
சாத்திரமு கூட எல்லாம் தின்னுது தங்கா.
கிட்ட வா, எதுக்கு தூர தூர தள்ளி தள்ளி போறேன்?
ஏங்க
கிட்ட வா.
இது இது முடியிற வரலும் உங்க பொசிக்கு உங்களுக்கு வேலை இல்லை.
சரி, எந்திரிப்போம், நம்ம போலாம்,
கம்முன்னு இருங்க, புரு புருன்னு.
கிட்ட வா பிள்ளை,
என்னங்க
நம்ம போலாம்.
கிட்ட வா.
ஏங்க ஏங்க நாய்க்கிறே நான் புத்தகன்னு ஏன் தலை நோண்டி நுண்டே தலாதே.
ஓ, அட பேஸ்ட் ஏத்திக்கணும் பல்லு எனக்கு.
ஏய் நான் புத்தகன்னு ஏன் பேசுற உண்டிய?
டாபர் ரெட்டு
என் வீட்டுல எத்தாண்ட போட்டு வளர்க்குற கருமாந்திரம் பிடிச்சவன.
ஏங்க ஐயோ தொடாதீங்க, நீங்க எல்லாம் தொடக்கூடாதுங்க.
கிட்டவா, எதுக்கு தள்ளி தள்ளி போற? கிட்டவா. அவ்வளவுதான் கர்மாந்திரம்.
ஏங்க இந்த பி
வாழ்க்கையில பீடி சிகரெட் நான் குடிச்சதே இல்லை.
இதுதான்
ஏதோ இந்த ஒரு சீனுக்காக, அத்தா இந்த ஒரு சீனுக்காக இதெல்லாம் பண்ண வேண்டியதா இருக்குது.
இப்பதான் புதுசா குடிச்சிக்கிறேன்.
கர்மாந்திரம்.
ஏங்க பீடி சிகரெட் குடிக்கிறது இல்ல இந்த பையன்.
குடிக்க மாட்டாமா, ரொம்ப நல்ல பையன்.
ம்
ஒரு பீடி குடிக்க மாட்டான், ஒரு சிகரெட் குடிக்க மாட்டான், ஒரு ஆன்ஸ் போட மாட்டான், ஒரு பான்பராக்கு போட மாட்டான், ஒரு குவார்டர் குடிக்க மாட்டான், ஒரு சாராயம் குடிக்க மாட்டான், ஒரு கஞ்சா அடிக்க மாட்டான்.
ம்
குடிச்சு போட்டு வீட்டுக்கு போக மாட்டான். பால் சொசைட்டிலே படுத்திருப்பான். பால் சொசைட்டி பள்ளிக்கூடத்துல இல்லைன்னா அங்கே தின்னவளவுல தனியா ஒரு அட்டை கொட்டாயில தனியா படுத்துட்டு போன் பேசிட்டு இருப்பான் என்ன நேரமோ.
ஆ
ஆ, இல்லைன்னா சோளக்காட்டுல மூளையில உட்காந்துருப்பான்.
வீடியோ காலா?
ஆ, ரொம்ப தங்கமான பையன்மா.
ஆ
சோளங்காட்டு மூலையில் அதுக்கு சோளத்தட்டா இருக்குமா?
அவங்க வீடு ஒவ்வொரு நினைக்கிற வீடு தான் மயக்க முகடு முண்டையிடு. மத்தாமல்லதான் அவனுக்கு செப்பிக்கிட்டே உண்டு. வேதிரி போயின்னு வீடு. நீ கிட்டவா, என்று காது
ஆ கிட்ட போய் பேசாதம்மா, கிட்ட போய் பேசாத.
ஏங்க ஏன்?
பாரு இந்த இடத்துல பாரு, மூணு கோடு மேலே கீழே புள்ளி வச்ச மாதிரி இருக்குதா? பவுடர் போட்டிருக்கனால அடையாளம் தெரியாது.
ஆமாங்க, பக்கத்துல போய் பார்த்தா தெரியுது. இந்த இடத்துல தையல போட்ட மாதிரி இருக்குது.
ஆன்ஸ் இப்படி உரைச்சு உரைச்சு இந்த இடத்துல வச்சு வச்சு இந்த இடம் பூரா வெந்து போச்சு.
ஐயோ.
பெருசுல பல்லு விளக்கிட்டு இருந்தான், போதக்குன்னு பெருசு தோலை கிழிச்சிட்டு வெளியே வந்துருச்சு.
ஆ ஐயோ.
அப்படியே நாமக்கல்ல கூட்டிட்டு போய் ஆறு தையல் போட்டு தைச்சு பத்து நாள் ரெஸ்ட் எடுத்து அதுக்கப்புறமா தான் கூத்துக்கு வந்திருக்கிறான். அது அந்த தையல பாரு, கண்ணு கீழே இந்த இடத்துல ஒரு பெருசா வீக்கமாட்டு இருக்கும் பாரு தழும்பு.
ஏன்னா நைட் மேலே
அது வந்து காலப்பநாயக்கம்பட்டி தப்பட்டைக்கு போகும்போது பைக்கை கொண்டு போய் பாட்டியா மேல விட்டு தப்பட்டை மூஞ்சில கிழிச்சு
கப்பட கப்பட்டெல்லாம் கிழிஞ்சி.
ஆ
அதுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் செலவு பண்ணி அதுக்கு பத்து நாள் லீவு, அதுக்கு பத்து நாள் கூத்துக்கு வரல.
பத்து நாள் கூத்துக்கு வரல. ஆ
ஒரு மண்டையில இந்த இடத்துல ஒரு தையல் இருக்கும். அவங்க ஊர் நோம்பி அன்னைக்கு காது கிட்ட அவங்க ஊர் நோம்பி அன்னைக்கு கூத்துக்கு வரேன்னு பையன் தூக்கிட்டான்.
ஆ ஆ
அந்த நேரத்துல அவன ஒருத்தன் சண்டைக்கு வந்து தப்பட்டி புடிங்கி உன் மண்டை மேல அடிச்சு வீட்டு விட்டு ஒரு வாரம் வெளியே வரலமா.
ஆ ஏன்?
வந்தா எத்தனை அடி விழுவோம். சோறு குழம்பெல்லாம் கொண்டு போய் வீட்லயே கொடுத்தாங்க.
அடப்பாவத்தை, ஏன் இப்படி திரியிற நீ மட்டும்?
ரொம்ப நல்ல பையன்மா, தங்கமான பையன், எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது.
Incoming call from Sathishef.
ஐயா
இடம் தொலைவணும்.
ஒன்னும் எந்த ஊருன்னு தொலை ஒண்ணும் இல்லை. அதுக்குதான்
ஏங்க
அவன் கிடக்குறான். பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி கொட்டாங்கூச்சிடி நான் கொட்டா ரே முண்டையா பழங்களை கொட்டுறா
ஏட்டிக்கு
பாட்டு பாடுறேன்.
பாடுறது பாட்டா?
எஸ்.
சனி தலைவெல்லாம் பாடி தொலை.
பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி கொட்டாங்கூச்சிடி நான் கொட்டாங்கூச்சிடி.
இந்த பாட்டு இதுக்கு முன்னாடி நான் கேட்டதே இல்லையே, நல்லா இருக்குமா?
ஏது புதுப்பாட்டு ஆல்பம் சாங் பட்டாசு கிளப்போம்.
பாடு.
பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி கொட்டாம்பூச்சிடி.
இந்த பாட்டு வந்து எத்தனை மாசம் ஆகுது?
இது ஒரு மூன்றரை வருஷம் ஆகுது.
பாடு.
பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி கொட்டாம்பூச்சிடி.
இந்த பாட்டு இது வரைக்கும் நான் டிவியில பாக்கலையே.
இது டிவியில எல்லாம் வராது, இது ஒன்லி ஒன் யூடியூப்ல தான் வரும்.
ஆ
என்ன டியூப்பு?
அவங்க அக்கா டியூப்பு பாடு.
யூடியூப்.
ஆஹா
பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி கொட்டாம்பூச்சிடி.
இந்த பாட்டு விஜய்கா இல்ல அஜித்துக்கா?
என் வாயால மூடிட்டாரா சும்மா கேள்வி மயிறு கேட்டு பாரு பின்னாடி. பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி கொட்டாம்பூச்சிடி.
இந்த பாட்டுக்கு
புண்டி மூட்டாடுறா சும்மா கேள்வி மயிறு கேட்டுக்கிட்டு.
வா கொஞ்சம் பக்கத்துல வா.
பட்டாம்பூச்சிடி பல பலன்னு சொல்லிக்கிற பவள கண்ணாடி பக்குவமா வந்து நில்லு மாமா முன்னாடி. அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா கணவன கைய பிடிக்கணும். அவ்வளவுதான். மாறி மாறி இல்லைன்னு வீதி வீதி குக்கல கிளம்புற மாதிரி பூரா கிளம்பேசா. தப்பு தண்டா பண்ணதில்ல, பொய் கூட சொன்னதில்ல நானே அது நானே.
நானே
நாலு பேரு மத்தியில முக வைப்பேன் நெத்தியில்.
ஐயோ நாக்கிறே, நாலு பேருக்கு மத்தியில
ஏமா ஏண்டா அருமட்ட தாயோளி, இந்த வயசு பிள்ளைக்கு நாலு பேர்த்துக்கு மத்தியிலே தர்றேன்னா
இல்ல என்ன பண்ணுறது?
அதானே.
மனசார ஊரான ஊர்ல நோம்பி போட்டு பாரு, ஊரு ஜனமே கோயில் முன்னாடி உட்காந்துருக்குது.
சரி,
இந்த இடத்துல எடுத்து கொடு பிள்ளைக்கு பகிரங்கமா வாங்கிக்குவோம்.
அப்படி எது நாயிடு.
நாலு பேரு மத்தியில பூங்காவை பெண்ணு தீயில நானே அது நானே. உங்க பாங்க மாவெறுத்தாலும் ஒன்னன் தம்பி பிரித்தாலும் சத்தியமா நானே உன்னை விட மாட்டேன். ஒரு நிமிஷம் பார்த்தா மனசு குலுங்குது, ஒரு நிமிஷம் பக்கையில நான் கலங்கி தவிக்குது. சொல்லடி சொல்லடி உன் பதில சொல்லடி, லவ் பண்ண உன்னை உண்மையா? மார்கில் நில கணத்தை வீதி வீதி குக்கல நினைச்சிக்கணும் வான அந்த மாதிரி ஜமான் உண்டு பூரா கிளம்பேச லவ் பண்ண உன்ன உண்மையா? பாட்டே பாடுற வரலாம். பாட்டு பாடினா இவங்க பொறாம.
நீ பாடி பெயர் வாங்கி நாளைக்கு நீ தனியாக செட்டு கட்டி விடுவாய் என்று பொறாமைப்படுகிறார்கள்.
நானே போக மாட்டேன், நான் தான் செட்டு கட்டுறேன். தொட்டு வீட தொட்டு வீட தொடரும்
என்ன வண்டு கடியா? ஒரு இடத்துல தொட்டுட்டு இன்னொரு இடத்துல தொட்டா தொடரும்.
பாட்டு ஆடி பாட்டுறா.
பாடு,
பட்டு வீட பட்டு வீட படரும்.
அது படுற தாமரை.
கொலாய் முடிவு பண்ணி சொல்லாயா? அவன் இளவு எடுக்க மம்பல விக்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா இங்க எவர கட்டிக்க சம்மதமா?
அவர்கள் பொறாமை பிடித்தவர்கள். இங்கயா
ஒட்டேரி மேகாலாவில் படம் பார்க்க போனே. ஏ அதுக்கு தாளம் வந்து இது இல்ல. ஒட்டேரி மேகலாவில் படம் பார்க்க போனேன்னு நான் இருப்பேன் ராகத்தை.
சரி,
அப்ப வந்து நீ நடுவுல டீ டீ டீங்கணும்.
நீ மேகலா கிட்ட போகும்போது
அதான் தாளம்.
ஆஹ் விளக்கமா தெரிஞ்சுட்டு வர்றேன்.
சரி போ.
ஒட்டேரி மேகலாவில் படம் பார்க்க போனே. வா.
ஏன்னா எது சொன்னாலுமே வேணாம். ஏன்னா
கால் பூ தூசி கொட்டுறா. ஒட்டேரி மேகலாவில் படம் பார்க்க போனே, அங்கே துள்ளாத மனம் துள்ளும், அங்கே படம் முடிஞ்சு வெளியே வந்தா போலீஸ் அல்லும், குத்தாடிகள போலீஸ் அல்லும். மாம்பழ விக்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா இங்க எவர கட்டிக்க சம்மாதமா?
அட பாவி,
ஐயோ
இந்நேரம் இந்நேரம் உன் மேல உளுந்திருந்தனா உன் கெதி என்ன ஆகுறது?
ஐயோ, டயரு கடையில சிக்கன எலுமிச்சை போல மாட்டேன் நசிங்கிருப்பானா ஐயா.
ஏங்க நாக்கிற, ஆமா உங்க பேர் கூட மறந்து போச்சுங்க.
ஓய் ஏ தலைவரே ரவுசே, என்னோட பேரு தானா? என்னோட பேரு தான் உச்சி பொம்மை நாய்க்கிறேன்.
அட முச்சு பூக்கு நாக்கிங்கிறது நீங்க தானா?
ஆமா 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 ஆமா.
ஏங்க ஆமா ஆமா உங்களை ப உங்களை பத்தி என் புத்த சின்ன பெருமையா பேசிருக்கிறாரு.
ஓய் என்ன ஓய் பின்ன சொல்லாத இருப்பானா?
ஆஹ் அந்த கொண்டவனுக்கு வீட்டு நாக்கினோடு நுவ்வு தானே.
ஆ ஆமா ஆமா, அவன் வீட்டு.
ஆஹ் கொண்ட பை பெட்டு நாக்கினோடு நானுதான்.